பாலியல் குற்றவாளியான அமெரிக்க நிதியாளர் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தொடர்பான ஆவணங்களை வெளியிடுமாறு அமெரிக்க நீதியமைச்சுக்கு உத்தரவிட காங்கிரசின் இரு அவைகளும் ஒப்புதல் அளித்துள்ளன. பிரதிநிதிகள் சபை நானூற்றி இருபத்தி ஏழுக்கு ஒன்று என்ற பெரும்பான்மையுடனும் செனட் சபை ஒருமித்த சம்மதத்துடனும் ஒப்புதல் அளித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது முன்னைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு ஆவணங்களை வெளியிட வாக்குறுதி அளிக்குமாறு காங்கிரஸை வலியுறுத்திய சில நாட்களுக்கு பிறகு எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் டொனால்ட் ட்ரம்ப் பற்றி குறிப்பிடப்பட்டிருந்த சில ஆவணங்கள் உட்பட இருபதாயிரம் பக்கங்களுக்கு மேல் வெளியிடப்பட்டிருந்த பின்னர் எப்ஸ்டீனுடன் கொண்டிருந்த தொடர்புகள் மீண்டும் பேசுபொருளானது. இந்த நிலையில் நேற்றைய வாக்கெடுப்பின் போது குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த கிளே ஹிக்கின்ஸ் மட்டுமே நிரபராதிகள் பாதிக்கப்படலாம் என்ற கவலையை சுட்டிக்காட்டி பிரதிநிதிகள் சபையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். இந்த உத்தரவு நடைமுறைக்கு வந்த முப்பது நாட்களுக்குள் எப்ஸ்டீன் மற்றும் அவரது நண்பர் ஹிஸ்லைன் மேக்ஸ்வெல் தொடர்பான அனைத்து வகைப்படுத்தப்படாத ஆவணங்களும் வெளியிடப்பட வேண்டும் என அமெரிக்க சட்டமா அதிபர் தெரிவித்துள்ளார்.